வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நாள்வோர் நற்சிந்தனை. ஆகஸ்ட் 12. தலைப்பு: அலையின் ஐவகை இயக்கம். எந்த பொருளை எடுத்தாலும் அணு முதல் அண்டங்கள் ஈறாக அது சுழன்று கொண்டே இருப்பதனாலே அலை என்பது தோன்றிக்கொண்டே இருக்கிறது. இந்த அலை தன்னை சுற்றியுள்ள பொருள் மீது தாக்குமல்லவா? கேள்விக்குறி. அந்த தாக்குதல் தான் மோதுதல் என்று சொல்லலாம். அப்படி மோதும் பொழுது ஒவ்வொரு பொருளிடத்தும் அதே ஆற்றல் உள்ளதால் அதிலிருந்து வரக்கூடிய அலையோடு இந்த அலையும் மோதும் பொழுது பிரதிபலிக்கிறது. அதனால் அது திரும்பி வருகிறது. ஒரு பொருளிலிருந்து போன அலை முழுவதும் திரும்புவதில்லை. அங்கு மோதுதல் ஏற்படுவதால் சிதறுதல் உண்டாகிறது. இந்த பிரபஞ்சத்தில் எல்லா பொருட்களும் அலைகளின் கூட்டு இயக்கமாகவே இருப்பதால் மற்றொரு அலை மோதும்போது ஊடுருவியும் போகிறது. அதே அலை ஒரு பகுதி மோதி திரும்பி வந்து மீண்டும் மோதியும் இரண்டு பொருட்களுக்கிடையே ஓடிக்கொண்டேயும் இருக்கும். ஆகவே எந்த பொருளிடத்தும் தோன்றக்கூடிய அலைக்கு மோதுதல், பிரதிபலித்தல், சிதறுதல், ஊடுருவுதல், இரண்டிடையே முன்பின் ஓடுதல் என்ற 5 வகையான இயக்கங்கள் உண்டு. எல்லோரிடத்திலும் ஒரு அலை இயக்கம் இருக்கிறது. அந்த அலை மற்றவரிடத்தில் மோதும், ஓரளவு திரும்பும், ஓரளவு சிதறும், ஓரளவு ஊடுருவி போகும். பிறகு இரண்டு பேர்களுக்கிடையே ஓடிக்கொண்டே இருக்கும். இதை உணர்ந்து கொள்ள வேண்டும், பயன் கொள்ளவும் வேண்டும். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.